திருச்சிற்றம்பலம். அரன் அடி சொல்லி அரன் அடி சொல்லி அரற்றி அழுது பரன் அடி நாடியே பாவிப்பனாளும் உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு உரனடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. திருமந்திரம் பத்தாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சிவபெருமான் திருவடியை நினைந்து அவர் பெயரைச் சொல்லி கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளை நிதம் பரவி துதிப்பவர்க்கு, இறை உணர்விலே ஊன்றி அதிலேயே லயித்து கிடப்பவருக்கு இறைவன் திருவருள் கிட்டும். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான். திருச்சிற்றம்பலம்.